இம்முறை வெசாக் மகோத்சவம் நுவரெலியாவில். 35 வருடங்களுக்கு பின்னர் ஆரம்பிக்கப்பட்ட காங்கேசன்துறை பலாலி இடையிலான அரசு பேருந்து சேவை. கடந்த கால ஆட்சியாளர்கள் போல செயற்படும் அனுர அரசு, தொழிற்சங்கங்களின் சம்மேளனம் குற்றச்சாட்டு. உயிர் அச்சுறுத்தல் உள்ளவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுங்கள், மஹிந்த தேசப்பிரிய. இம்முறை வெசாக் மகோத்சவத்தை நுவரெலியாவில் நடாத்த அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அதி வணக்கத்துக்குரிய பௌத்த பிக்குமார்கள் மற்றும் ஒட்டுமொத்த புத்த சாசன பேரவையின் ஆலோசனையின் பிரகாரம் 2569வது ஸ்ரீ பௌத்த வருடத்தின் வெசாக் மகோத்சவம் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார விவகாரங்கள் அமைச்சு, பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு மற்றும் பௌத்த விவகாரங்கள் திணைக்களமும் இணைந்து நுவரெலியா மாவட்டத்தை மையமாக கொண்டு நுவரெலியா சர்வதேச பௌத்த நிலைய விகாரையில் நடாத்துவது பொருத்தமானதென கண்டறியப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு அரச வெசாக் மகோத்சவம் ஹஜித மித்தே கல்யாண ஹஜித புரிசுத்தமே என்ற தோணிப்பொருளின் கீழ் நடாத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கிணங்க நுவரெலியா சர்வதேச பௌத்த நிலைய விகாரையை மையமாக கொண்டு தேசிய வெசாக் மகோத்சவத்தை நடாத்துவதற்கும் 2025ஆம் ஆண்டு மே மாதம் 10ஆம் திகதி தொடக்கம் 16ஆம் திகதி வரை வெசாக் வாரமாக பிரகடனப்படுத்துவதற்கும் குறித்த காலப்பகுதியில் பல்வேறு பௌத்த மத நிகழ்ச்சி திட்டங்களை ஒழுங்கமைத்து நடைமுறைப்படுத்துவதற்கும் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் மற்றும் புத்த சாசன சமயம் மற்றும் கலாச்சார விவகாரங்கள் அமைச்சர் ஆகியோர் இணைந்து சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. 35 வருடங்களுக்கு பின்னர் நிபந்தனைகளுடன் பலாலி வீதி விடுவிக்கப்பட்டதை தொடர்ந்து அவ்வழியினூடாக அரசு பேருந்து சேவை இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் ஆலோசனைக்கமைய இலங்கை போக்குவரத்து சபை தலைவர் ஜீவக பிரசன்ன புரசிங்கவின் பிரசன்னத்துடன் இன்று அரசு பேருந்து சேவை ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த அரசு பேருந்து சேவையானது இரு வழித்தடங்களூடாக முன்னெடுக்கப்பட உள்ளது. யாழ்ப்பாணத்தில் இருந்து புறப்பட்டு மானிப்பாய், ஆலங்குழாய், அளவெட்டி ஊடாக தெல்லிப்பளை நோக்கி முன்னெடுக்கப்படும் வகையில் ஒரு பேருந்து சேவையும், காங்கேசன்துறையிலிருந்து பலாலி வீதியூடாக மற்றொரு பேருந்து சேவையுமே இவ்வாறு மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த அரச பேருந்து சேவை ஆரம்ப நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் பவானந்தராயா, இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ஜீவக புரசிங்க மற்றும் போக்குவரத்து சபை ஊழியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். பேருந்து சேவை நேர அட்டவணை தொடர்பாக பின்னர் அறிய தரப்படும் என பிராந்திய முகமையாளர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தொழில் சங்கங்களின் ஒருமித்த ஆதரவுடன் ஆட்சி பீடமேறிய இன்றைய அனுர தலைமையிலான அரசும் கடந்த கால அரசுகள் போலவே எம்மை தமக்கான பொம்மைகளாக பயன்படுத்த முனைகின்றது என வடமாகாண தொழிற்சங்கங்களின் சம்மேளனம் குற்றம் சுமத்தியுள்ளது. எதிர்வரும் மே தின ஏற்பாடுகள் குறித்து யாழ் ஊடக அமையத்தில் இன்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்ட ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே வடமாகாண தொழிற்சங்கங்களின் சம்மேளனத்தின் பிரதிநிதிகள் இவ்வாறு தெரிவித்தனர். இது தொடர்பில் அவர்கள் மேலும் தெரிவிக்கையில், வடமாகாண தொழிற்சங்கங்களின் சம்மேளனம் கடந்த 4 ஆண்டுகளாக மே தினத்தை முன்னெடுத்து வருகின்றது. இந்த முறை கால சூழல் காரணமாக பிரமாண்டமான முறையில் மே தின எழுச்சி பேரணியை முன்னெடுக்க முடியாத நிலை இருப்பதனால் நல்லூர் முன்றலில் இருந்து காலை 9 மணிக்கு ஆரம்பமாகும் எழுச்சி பேரணியானது ஆரியகுளம் சந்தியை சென்றடைந்து ஸ்டான்லி வீதியூடாக யாழ் நகரை சென்றடைந்து அதன் பின் யாழ் மாவட்ட செயலகம் சென்றடைந்து ஜமகா மண்டபத்தில் பேரணி கூட்டம் நடைபெற உள்ளது. நாம் இம்முறை 12 தொழிற்சங்கங்களின் ஒத்துழைப்புடன் குறித்த பேரணியை ஏற்பாடு செய்துள்ளோம். அந்த வகையில் இன்றைய அரசின் இத்தகைய போக்கை சுட்டிக்காட்டும் வகையில் கோஷங்கள் முன்வைக்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. உயர் அச்சுறுத்தல் உள்ளவர்கள் நாட்டை விட்டு வெளியேறி விடுவதே மிகச்சிறந்த பாதுகாப்பாகும் என இலங்கை முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். அண்மைக்கால சம்பவங்கள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், உங்களில் யாருக்காவது கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டால் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அண்மை காலங்களில் இறந்தவர்களில் பலர் தங்களுக்கு மரண அச்சுறுத்தல் இருப்பதாக கூறியிருந்தார்கள். அவர்கள் ஏதாவது தகராறுகளுடன் தொடர்புடையவர்களாக இருந்தார்கள். அவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறான உயிர் அச்சுறுத்தல் உள்ளவர்கள் இலங்கையை விட்டு வெளியேறலாம் அல்லது வீடுகளை விட்டும் வெளியில் நடமாடுவதை குறைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். உயர்கல்வி ஒத்துழைப்புகளுக்கான கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு மற்றும் சிங்கப்பூரின் தேசிய பல்கலைக்கழகத்துக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவதற்காக பிரதமர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இலங்கை பட்டதாரி மாணவர்களுக்கு பட்டப்படிப்புக்கான புலமை பரிசில் வாய்ப்புகள் உள்ளிட்ட உயர்கல்விக்கான ஒத்துழைப்புகளை உருவாக்குவதற்காக உலகளாவிய ரீதியில் தரப்படுத்தப்பட்ட பல்கலைக்கழகங்களில் முதல் நிலையை வகிக்கின்ற சிங்கப்பூர் குடியரசின் தேசிய பல்கலைக்கழகம் மற்றும் இலங்கையின் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுக்கும் இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொள்வதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. உத்தேச புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொள்வதன் மூலம் இலங்கை மாணவர்களுக்கு சிங்கப்பூரின் தேசிய பல்கலைக்கழகத்தில் கலாநிதி பட்டம் உள்ளிட்ட பட்டப்படிப்பின் படிப்புகளை மேற்கொள்வதற்கும் இயலளவு விருத்தி நிகழ்ச்சி திட்டங்களில் பங்கெடுப்பதற்கும் ஒருங்கிணைந்த ஆய்வுகளை மேற்கொள்வதற்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவதற்காக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக பிரதமர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.